குழந்தைகளே, நீங்கள் யார்? என்னை ஏன் தடுக்கிறீர்கள்? விலகுங்கள்.
நீங்கள் யார்? எங்கிருந்து வருகிறீர்கள்? எதற்காக வந்துள்ளீர்கள்?
அயோத்தி மாமன்னர் ஸ்ரீராமரின் தம்பி. என் பெயர் சத்ருகணன். என் அண்ணாவால் நடத்தப்படும் அசுவமேத யாக குதிரையை இங்கு யாரோ பிடித்து கட்டியுள்ளார்களாம்.
ஆமாம், நாங்கள்தான் பிடித்து கட்டி வைத்துள்ளோம்.
உன் முகத்தை பார்த்தால் <laughs> வேண்டாம் குழந்தை, குதிரையை விட்டுவிடு.
நாங்கள்தான் பிடித்து கட்டி வைத்துள்ளோம்.
குழந்தைகளே, விளையாட்டாக நீங்கள் செய்துள்ள அந்த செயல் நல்லதல்ல. குதிரையை அவிழ்த்து விடுங்கள். உங்கள் செயலை நான் மன்னித்து விடுகிறேன்.
நீங்கள் யார் எங்களை மன்னிப்பதற்கு? குற்றம் ஏதும் செய்யாத எங்களை மன்னிக்கிறாராம். தாங்கள் யார்? இங்க வந்த நோக்கம்?
குழந்தாய், உன் பெயர் என்ன? நீ எங்கு இருக்கிறாய்? உன் தாய் தந்தையர் யார்?
நான் கேட்ட கேள்விக்கு தாங்கள் பதில் கூறவில்லையே.
நான் அயோத்தி மாமன்னர் ஸ்ரீ ராமபிரபுவின் இளைய தம்பி. என் பெயர் சத்துருக்கணன். இங்குள்ள யாரோ ஸ்ரீராமர் நடத்தும் அசுவமேத யாக குதிரையை பிடித்து கட்டியுள்ளார்களாம்.
யாரோ அல்ல, நான் தான் கட்டினேன்.
தவறு குழந்தாய், உனக்கு விளையாட வேறு குட்டி குதிரையை தர சொல்லுகிறேன். இந்த குதிரையை அவிழ்த்துவிடு.
ஏன்?
இந்த குதிரை ஸ்ரீராமரின் வீரத்திற்கு சான்று. அதனால்
பட்டயத்தில் படித்தேன், அதனால் தடுத்தேன். அந்த ஸ்ரீராமர் வந்து என்னுடன் போர் புரிந்து குதிரையை மீட்டுச் செல்லட்டும். நீங்கள் போய் வாருங்கள்.
வயதுக்கு மீறிய வார்த்தைகள். ஸ்ரீராமரை யார் என்று நினைத்தாய்? பத்து தலைகள் கொண்ட மாவீரன், ராவணனையே கொன்று வென்றவர்.
இருக்கட்டுமே, என்னுடன் வந்து மோதி என்னை வென்று குதிரையை கொண்டு செல்லட்டும்.
அறியாத குழந்தை, தெரியாமல் பேசுகிறாய். போ, போய் குதிரையை அவிழ்த்து அனுப்பு.
ஸ்ரீராமரின் தம்பியே, என்னை அறியாத குழந்தை பாலகன் என்றெல்லாம் கூறும் நீவீர் என்னுடன் போர் செய்து முடிந்தால் குதிரையை அவிழ்த்து செல்லுங்கள்.
பாலகனே, என் கோபத்துக்கு ஆளாகாமல் நான் சொன்னபடி நடந்து கொள்.
நான் முடிவாக கூறுகிறேன், குதிரையை விட முடியாது. ம், போருக்கு தயாராகுங்கள்.
உன் முகத்தை பார்த்தால் <laughs> வேண்டாம் குழந்தாய், குதிரையை விட்டுவிடு.
ஐயா சத்ருக்கனரே, இப்போது போர் நடக்க வேண்டும். அது நடக்காவிட்டால் குதிரையை விட முடியாது.
இதுதான் முடிவா?
வார்த்தை ஜாலம் தேவையில்லை, செயலில் இறங்குங்கள்.
<laughs> வீரர்களே, இந்த பாலகனை அப்பால் கிடத்திவிட்டு குதிரையை பிடித்து வாருங்கள்.
உத்தரவு.
லவா, ராமனோட தம்பி சத்ருகனா அவர் வந்து குசனோட சண்டை போட்டாரு. குசன் மயங்கி விழுந்து விட்டான். அவனை தூக்கிட்டு போறாங்க.
ராமரின் தம்பி நம் குசனுடன் ஏன் சண்டையிட்டார்?
அதாவது என்ன நடந்துச்சுன்னா,
ஓஹோ, இப்பொழுது அவர்கள் எவ்வழியாக செல்கிறார்கள்?
எங்களுடன் வா.
சத்ருகண்ணரே, நில்லுங்கள். என்னுடன் போரிட்டு பின்பு என் தம்பியையும் குதிரையையும் கொண்டு செல்லுங்கள்.
அப்படியானால் அவன் உன் தம்பியா?
ஆமாம்.
நீங்கள் இரட்டையர்களா?
தேவையில்லாத கேள்விகளுக்கு பதில் கிடையாது. வில்லை எடுங்கள். என்னையும் வென்றுவிட்டு வெற்றியுடன் செல்லுங்கள்.
வெல்லத்தான் போகிறேன், உன்னையும் தூக்கிக் கொண்டு செல்லத்தான் போகிறேன்.
பேசியது போதும். ம், தொடுங்கள் பாணங்களை.
பிரபு, வணங்குகிறேன். முனிக்குமாரர்களுக்கும் சத்ருக்கனுக்கும் நடந்த போரிலே சத்ருக்கனன் தோல்வியடைந்து மயக்கமடைந்து விட்டார். அமைச்சர் சுமந்திரர் இந்த செய்தியை தங்களிடம் கூறச் சொன்னார். தங்கள் உத்தரவு என்னவோ அதன்படி நடந்து கொள்ளும்படி கூறினார். தங்கள் உத்தரவுக்கு காத்திருக்கிறேன்.
பிரபு,
சீதே, அன்று மிதிலை வீதியில் நான் நடந்து வரும்போது மாளிகை மாடத்தில் ஒரு புதிய நிலவைக் கண்டேன்.
புதிய நிலவா? வானத்து நிலவு மாளிகை மாடத்துக்கு வந்ததா?
வந்ததே.
நானும் அன்று மிதிலை வீதியில் வானத்து சூரியன் வில்லேந்தி நடந்து வந்ததைக் கண்டேன்.
சூரியன் வீதியில் நடக்குமா?
நடந்து வந்ததே.
உவமை சரியாக இல்லை.
எப்படி?
சூரியன் ஒளியின் வடிவம், சந்திரன் சூரிய ஒளியின் பிரதிபிம்பம்.
இருவருமே உவமைகளை சரியாகச் சொல்லவில்லை.
அப்படியா?
ஆம்,
எனக்கு புரியவில்லையே.
புரியும். ஆனாலும் என் வாயால் அதன் விளக்கத்தை கேட்க விரும்புகிறீர்கள். சொல்கிறேன். ராமன் எனும் சூரியன் தந்த ஒளிதான் இந்த சீதை எனும் நிலவு. ராமன் இல்லாமல் சீதை நிலவேது? பிரபு, ஒரு சந்தேகம். சூரியனும் சந்திரனும் சேர்ந்தால்
அமாவாசை.
அமாவாசை இருள் அல்லவா? ஏன் சிரிக்கிறீர்கள்?
இருளைப் பற்றி என்ன நினைக்கிறாய் சீதை? சீதே, இருள்தான் ஒளியின் தாய். ஒவ்வொரு நாளும் சூரியன் உதித்து வருவது அந்த இருட்டுத்தாயின் திருவயிற்றிலிருந்துதான். ஒளி குழந்தைகளான சூரியனையும் சந்திரனையும் பெற்று உலகத்துக்கு வழங்கும் இருட்டுத் தாயை நாம் வணங்க வேண்டும்.
ஒளிக்குலத்தில் வந்த உங்களுக்கு இருட்டும் தாய்தானா?
ஆம், கருமை நிறத்து அன்னை இல்லை என்றால் இயக்கமில்லை, உயிர்ப்பு இல்லை, வளர்ச்சி இல்லை, உலகமே இல்லை. இருட்டு ஒளி இரண்டையும் சமமாக பாவிப்பவனால்தான் மக்களின் சுகதுக்கங்களையும் புரிந்து கொள்ள முடியும், அதை நீக்க முடியும். இக்ஷ்வாகு குலம் அதற்குத்தான் வந்தது. அந்த வரிசையில் வந்த நானும் மக்களின் நலனுக்காக என்னையும் அர்ப்பணிக்கும் மன உறுதியுடன் இருக்கிறேன்.
இப்படி ஒரு உத்தமருக்கு மாலையிட வாய்ப்பு தரும்படி அந்த தாய் ராஜராஜேஸ்வரியிடம் வேண்டினேன். தந்தையின் நிபந்தனையை நிறைவேற்ற அவருக்கு சக்தி கொடுத்தாயே. சிவதனுசை தொட்டு பார்க்கும் தீரர்கள் கூட இல்லாத நிலையில் என் திருமணம் கேள்விக்குறியாகிவிடுமோ என்று கூட பயந்தேன்.
பார்த்தாயா, உன் பயத்தை நீக்க அந்த பராசக்தி எனக்கு சிவதனுசை வளைக்கும் வல்லமை தந்ததுடன் கணவன் பெயர் சூடிய வில்லென்று கூட பாராமல் உன் விருப்பத்தை நிறைவேற்றி தந்திருக்கிறாள்.
வியப்பில்லையே. பூமி தாய் தந்த மகள் நான், சூரியகுலம் தந்த செல்வன் நீங்கள். சூரியனால் சுகம் பெற வேண்டும் என்று அந்த ஆதிபராசக்தி ஆசைப்படத்தானே செய்வாள். அவளின்றி அணுவேது, அசைவேது?
சீதை,
சீதை இந்த சுந்தரிக்கு சீமந்த கல்யாணமாம்.
சொந்த பந்தங்கள் கொண்டாடும் வைபோகம்.
நாள் பார்த்து நேரம் பார்த்து நடக்கும் இந்த மாளிகையில்
ஆரத்தி எடுப்பார்கள், அட்சதை போடுவார்கள்,
திருஷ்டி போட்டு ஒன்றை கன்னத்தில் வைப்பார்கள்.
இந்த சின்ன வயிற்றில் இருக்கிறது பாப்பா.
என்ன பெயர் என்ன பெயர் என எல்லோரும் கேட்பா.
தங்க தொட்டிலில் போட்டு தாலாட்டு பாடுவோம்.
உன் தாலாட்டு பாட்டை கேட்டால் பாப்பா எழுந்து ஓடிவிடுமே.
போடி உன்னை.
உட்காரம்மா, உட்கார். ஆமாம், என்ன ஒரே சிரிப்பும் கும்மாளமுமாக இருக்கிறது?
அக்காவின் சீமந்த கல்யாணம்.
ஓ, அதற்காகத்தான் இந்த கும்மாளமும் சிரிப்புமா? எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. ராமனும் லக்ஷ்மணனும் பரத சத்ருகனும் குழந்தைகளாக இருந்தபோது இந்த மாளிகை முழுவதும் குழந்தை குரல்கள். அவர்களது பிஞ்சு கால்கள் இந்த மாளிகையில் தத்தி தத்தி நடந்த ஆனந்த காட்சிகளை பல்லாண்டுகளுக்கு பிறகு பார்க்கப் போகிறது இந்த மாளிகை சுவர்கள்.
என்ன பார்க்கிறாய் சீதை?
உங்களை பார்த்து கொண்டே இருக்க வேண்டும் என்றுதான் பார்க்கிறேன்.
உன் அருகிலேயே இருக்க வேண்டும் என்றுதான் நினைக்கிறேன். ஆனால் அரசு பணிகள் அதற்கு
இடையூறாக கருதுகிறீர்களா?
இல்லை. அரசு பணிகளுக்கு பிறகுதான் இந்த ராமனுக்கு சீதை.
அரசு பணிகள் நினைவுக்கு வந்துவிட்டதா?
இல்லை, உன்னிடம் வந்தால் வேறு நினைவுகளை இங்கு கொண்டு வர மாட்டேன். சீதை, உனக்கு
எனக்கு
தாயாகப் போகும் நிலையில் ஏதாவது ஆசைகள் இருந்தால் சொல், அதை நிறைவேற்றுகிறேன்.
சொன்னால் நிறைவேற்றுவீர்களா?
நிச்சயம் நிறைவேற்றுவேன்.
எனக்கு மீண்டும் ஒரு முறை வனத்தில் வாழும் ரிஷி பத்தினிகளை பார்க்க வேண்டும் போல் உள்ளது. ஏன் பேசாமல் நிற்கிறீர்கள்?
பேச நினைக்கிறேன், முடியவில்லை.
ஏன்?
அந்த அமைதியான அரண்ய வாழ்க்கை, எளிமையான முனிவர்களின் குடில்கள், நீயும் நானும் லக்ஷ்மணனும் முனிபுங்கவர்களின் அன்பிலே அரவணைப்பிலே இருந்த நாட்கள். அடடா சீதை, இரண்டொரு நாளில் நானும் வருகிறேன். இருவரும் தம்பி லக்ஷ்மணனுடன் இரண்டு நாள் வனவாசம் போய் வருவோம். இரண்டொரு நாளில் நானும் வருகிறேன். இருவரும் தம்பி லக்ஷ்மணனுடன் இரண்டு நாள் வனவாசம் போய் வருவோம்.
பிரபு, வனவாசமா?
வன வாழ்க்கையை பார்த்து வருவோம் என்று சொல்ல வந்தேன். நீண்ட வருடங்கள் வனவாசம் இருந்ததால் அப்படி சொல்லிவிட்டேன்.
பிரபு, எனக்கு இன்னொரு ஆசையும் இருக்கிறது.
சொல்.
ரிஷி பத்னிகளுக்கெல்லாம் புனிதமான நூல் சேலைகளை கொடுத்து வாழ்த்துக்கள் பெற வேண்டும்.
சரி.
வாழ்த்துக்கள் எனக்கும் உங்களுக்கும் மட்டுமல்ல, நான் வயிற்றில் சுமந்து கொண்டிருக்கும் உங்கள் குழந்தைக்காகவும். என்ன, எல்லோரும் ஒன்றாக வந்திருக்கிறீர்கள்?
இந்த மாளிகையில் நடக்கப் போவது சீமந்த கல்யாணம் தானே?
ஆமாம், அதில் என்ன சந்தேகம்?
சீமந்த கல்யாணத்திற்கு வண்ண பட்டாடைகள் எடுப்பார்கள். அதுவும் உங்கள் அந்தப்புறத்தில் அல்ல, ராஜமாதாவின் அந்தப்புறத்தில். மூன்று ராஜமாதாக்களும் நமக்காக தேர்ந்தெடுப்பார்கள்.
இந்த நூல் சேலை யாருக்காக?
வனத்தில் வாழும் ரிஷி பத்தினிகளுக்காக.
கானக நினைவுகள் இன்னும் உங்களை விட்டு போகவில்லையா?
எப்படி போகும்? பதினான்கு வருடங்கள் பெரும் பகுதி கானகத்து வாழ்க்கைதானே. அந்த சுதந்திர வாழ்க்கை, அதில் உள்ள தெய்வீக எளிமை என்னையும் என் பிரபுவையும் லக்ஷ்மணனையும் தங்கள் குழந்தைகளைப் போல் நேசித்து கண்ணுக்கு கண்ணாக கவனித்துக் கொண்ட மாமுனிவர்களின் உத்தம பத்தினிகள்.
இவைகளெல்லாம் அவர்களுக்கு கொடுத்தனுப்ப போகிறாயா?
இல்லை, நானே கொண்டு போய் பணிவுடன் கொடுக்கப் போகிறேன்.
சூழ் கொண்ட குழந்தையை சுமந்து கொண்டிருக்கும் இந்நிலையில் வனம் செல்லப் போகிறாயா? உனக்கேன் இப்படி ஒரு ஆசை? வனத்தில் இருந்ததெல்லாம் போதாதா?
மாண்டவி, ஒரு ஞானியின் மகளாக வளர்க்கப்பட்ட நான் ஆசையை கட்டுப்படுத்த முடியாமல் இருப்பது தவறு என்பது என் மனதிற்கு இப்பொழுதுதான் புரிகிறது.
அக்கா,
ஊர்மிளை, இந்த எளிய சேலையை எடுத்து என் தோளில் போட்டுக்கொண்டு கண்ணாடியில் என்னை பார்த்தேன். கண்ணாடியில் பழைய நினைவுகள் காட்சியாக தெரிகிறது.
பழைய நினைவுகளா?
ஆம், ஆசையே படத் தெரியாத எனக்கு வந்த அந்த ஆசை என் வாழ்க்கையே பயங்கரமாக்க வித்தாக வந்து அமைந்த ஆசை. அந்த வித்து விருட்சமாக வளர்ந்து ராவணனால் அசோகவனத்தில் சிறை வைக்கப்பட்டு.
அக்கா, போதும். பழைய கதைகள் அனைவருக்கும் தெரியும்.
முடிந்து போன கதை விடு.
இந்த சேலை ஆசை.
இது தங்களுக்காக இல்லை, ரிஷி பத்தினிகளுக்காக. இந்த ஆசை தங்களுக்கு புண்ணியங்களை பெற்றுத்தரும்.
ஆமாக்கா, எங்களுக்கும் உன்னுடன் வர ஆசை.
அப்படியா?
ஆம், பதினான்கு வருடங்கள் நீ வன வாழ்க்கை சிறை வாழ்க்கை அனுபவித்துக் கொண்டிருந்தாய். நான் பதினான்கு வருடங்கள் மாளிகையில் இருந்து கொண்டே தவ வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தேன். எனக்கு வனங்களை காண ஆசை.
எனக்கு ஆனந்தமாக இருக்கிறது. பிரபுவும் கூட வருகிறேன் என்கிறார்.
அப்படியா?
ஆம்.
அப்படியானால் இவரும் வருவார்.
இவரா?
ஆமாம், இவர் இந்த ஊர்மிளையை மாலையிட்ட சில நாட்களிலேயே வனவாச பணிக்காக அண்ணனுடனும் அண்ணியுடனும் போனவர்.
யார்?
ஜனக மன்னரின் இளைய மாப்பிள்ளை.
பெயரை சொல்.
பெயரையா?
ஆமாம், பெயரை சொன்னால் குறைந்தாவிடும்.
குறையாது, கௌரவம் குறையும். அவர் தியாகி தெய்வ புருஷ ஸ்ரீராமரின் அருமை தம்பி.
அப்பா, அடையாளமாவது சரியாகச் சொன்னாயே.
<laughs>